Are you ready for it?
Right, good evening, boys. I'm Ganesh Murthy. And I don't have to introduce myself to my old boys, but there are many new old boys. உங்களுக்காக நான் என்ன அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கு. 1985ஆம் ஆண்டிலிருந்து 1990ஆம் ஆண்டு வரைக்கும் Malaimahal மத்திய கல்லூரி தெல்தொட தமிழ் மகாவித்தியாலயமாக இருந்தபோது ஆங்கில ஆசிரியராக நான் அந்த பாடசாலையில் கடமையாற்றியிருக்கின்றேன். அதன் பிறகு 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலிருந்து 2002 ஜனவரி மாதம் வரைக்கும் Malaimahal மத்திய கல்லூரியில் நான் அதிபராக கடமையாற்றியிருக்கிறேன். எனது காலத்திற்குரிய மாணவர்கள் அனைவரும் என்னை நன்கு அறிவார்கள். ஆகவே இந்த அறிமுகம் அவர்களுக்கு தேவைப்படாது. அவர்களை இந்த மாதத்தில் 23, 24, 25ஆம் தேதிகளில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கின்றது என்று நினைக்கும் போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. நிச்சயமாக நான் உங்களது இந்த கிரிக்கெட் சுற்று போட்டிக்கு வருகை தந்து உங்களை அனைவரையும் சந்திப்பதற்கான ஆவலோடு இருக்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்பும் விடயம் என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் கல்வி அமைச்சை பொறுத்தவரையில் இந்த பழைய மாணவர் சங்கம் என்ற ஒன்று மிகவும் காத்திரமான ஒரு பங்களிப்பை பாடசாலையின் வளர்ச்சிக்காக செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றது. கல்வி திணைக்களமாக இருக்கட்டும், கல்வி அமைச்சாக இருக்கட்டும், இந்த பழைய மாணவர் சங்கம் என்ற அமைப்பு மிகவும் காத்திரமான ஒரு பங்களிப்பை பாடசாலையின் அபிவிருத்திக்காக வழங்க வேண்டும் என்பதில் மிகவும் திண்ணமாக இருக்கின்றார்கள். ஆகவேதான் இந்த புதிய திட்டத்தின்படி வரவு செலவு திட்டம் பாடசாலைக்கு தயாரிக்கப்படும் போது அந்த வரவு செலவு திட்டத்தில் மூன்றில் ஒரு பங்கையாவது பழைய மாணவர் சங்கத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காத்திரமான பழைய மாணவர் சங்கத்தை பாடசாலைகள் அமைத்து விட்டால் பாடசாலைகள் வெற்றி நடை போடுவதற்கு அது மிகவும் ஏதுவாக இருக்கும். அந்த வகையிலே மிகவும் பிரபல்யமான பாடசாலைகள் அதனை மிகவும் காத்திரமான முறையில் செய்து வருகின்றன. ஆனால் தமிழ் பாடசாலைகளில் நிறைய பாடசாலைகள் இன்னும் இந்த பங்களிப்பை சரிவர செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு தங்களை பொருளாதார ரீதியாக உயர்த்தி கொள்ளாத ஒரு பழைய மாணவர் சங்க அமைப்புகளை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த இளைஞர்களின் முயற்சியை நான் வெகுவாக வரவேற்று மே மாதம் 23, 24, 25ஆம் தேதிகளில் நடைபெறவிருக்கும் இந்த கிரிக்கெட் சுற்று போட்டிக்கு நீங்கள் அனைவரும் வருகை தந்து, பழைய மாணவர்கள் அனைவரும் வருகை தந்து, அதிலும் விசேடமாக எனது காலத்திற்குரிய பழைய மாணவர்கள் அனைவரும் வருகை தருவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். உங்களது இந்த வருகை மூலமாக பாடசாலைக்கு இந்த இளைஞர்களான பழைய மாணவர்கள் செய்ய முயற்சிக்கும் சில அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒரு காத்திரமான ஒரு நிதி பங்களிப்பினையும் வழங்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எனக்கு இருக்கின்றது. நான் அதிபராக வாழ்க்கை ஆரம்பித்த பாடசாலை இது. ஆகவே நிச்சயமாக எனது நிதி பங்களிப்பு ஒன்றும் இவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஆகவே என்னிடம் கற்று வாழ்க்கையில் நன்றாக இருக்கும் நீங்கள் உங்களது பொருளாதார வசதிக்கேற்ப இந்த பாடசாலைக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். காரணம் என்னவென்றால், education is for improving the lives of the others and for leaving the place and the world, I mean the community and the world a better place than you found it என்று சொல்வார்கள். கல்வியின் நோக்கம் அதுதான். நமது சமூகத்தையும் நாம் வாழ்கின்ற இடத்தையும் நாம் கண்டதை விட சிறப்பான ஒன்றதாக மாற்றியமைப்பதற்கு நாம் பங்களிப்பை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் போதுதான் நாம் கற்ற கல்விக்கான அர்த்தம் உண்மையாக வெளிப்படுகின்றது. அந்த வகையிலே நீங்கள் அனைவரும் இந்த இளைஞர்களாகிய பழைய மாணவர்கள் இந்த பாடசாலையின் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை முன்வைக்கின்றார்கள். அவற்றிற்கு ஒரு காத்திரமான ஒரு நிதி பங்களிப்பினை செலுத்தக்கூடிய ஒரு எதிர்பார்ப்போடு உங்கள் அனைவரையும் அன்று நான் எதிர்பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம்.
MPL, 23rd and 24th of May 2024, at the school ground. Don't miss it.